ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. உம்மை நாங்கள் துதிக்கிறோம், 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 நன்றி செலுத்துகிறோம் அப்பா. உள்ளத்தின் ஆழத்திலிருந்து கர்த்தருக்கு நீங்க மகிமை செலுத்துங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தேவனுடைய வல்லமை கடந்து வரும்படியாக ஜெபிக்கிறேன் அப்பா. ஷப ரிகத ரப ஷத ரப துடப சந்த ரக தினப ஹந்தரகதனப. இயேசுவின் நாமத்தினாலே தகப்பனே, ஒவ்வொருவர் மீதும் தேவனுடைய வல்லமை கடந்து வருவதாக கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இப்பொழுதே தகப்பனே உம்முடைய சுகமளிக்கும் வல்லமை கடந்து வரும்படியாக ஜெபிக்கிறேன் அப்பா. யாரெல்லாம் ஆண்டவரே வேதனையோடு வியாதிகளோடு வந்திருக்கிறாங்களோ, ஹல்லேலூயா, இப்பொழுதே கர்த்தருடைய ஆவியானவரை கடந்து சென்று சுகப்படுத்தும்படியாக ஜெபிக்கிறேன். ஹல்லேலூயா. உங்களுடைய இடது பக்கத்துல, ஹல்லேலூயா, உங்களோட வயிற்று பக்க பகுதியில நடுவுல இருக்கிற வேதனை உங்களால ஒரு சைடு பெண்ட் பண்ண முடியல, உங்களால குனிய முடியலன்னு கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தர் அந்த வியாதியை இப்பொழுது குணப்படுத்துகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உங்களுடைய காதுகளிலே பிரச்சனை இருக்கிறது. ஓ ஷத ரப லிக ரப நகதன. இயேசுவின் நாமத்தினாலே எப்பொழுதும் தகப்பனே காது கேட்காமல் இருக்கிறவருடைய செவி உம்முடைய வசனத்தை கேட்கிறவர்கள் இயேசு கிறிஸ்து என்னை ஆசீர்வதிப்பாரா என்று சொல்லி அப்பா ஏக்கத்தோடு ஆண்டவரே கலக்கத்தோடு ஓ என் வாழ்க்கை என்ன ஆகும் என்று சொல்லி அப்பா கலங்கி நிற்கிறவர்களை நீர் இந்த நாளிலே தொடும்படியாக ஜெபிக்கிறேன் தகப்பனே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. Come to the Lord. நீங்க கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்திலே வாங்க, அவர் உங்களுக்கு சரியான தீர்வை கொடுப்பார். அவர் உங்களுக்கு சரியான தீர்வை கொடுப்பார் இயேசுவின் நாமத்தினாலே. இந்த ஏரியால இருக்கிற எல்லா பொல்லாத சத்ருவின் கிரியைகள் இயேசுவின் நாமத்தினாலே சுட்டெரிக்கப்படுவதாக என்று ஜெபிக்கிறேன், சுட்டெரிக்கப்படுவதாக என்று ஜெபிக்கிறேன். தேவனுடைய வல்லமை, தேவனுடைய சுகமாக்கும் வல்லமை இப்பொழுது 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 ஒவ்வொருவர் மீதும் கடந்து வரட்டும் ஆண்டவரே இயேசுவின் நாமத்தினாலே. சுகப்படுத்துங்கப்பா, சுகப்படுத்துங்க தகப்பனே. சூசைடல் ஸ்பிரிட்ஸ் இயேசுவின் நாமத்தினாலே விலகுவதாக என்று ஜெபிக்கிறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உன்னுடைய மரண நாளுக்கு முன்பாக நீ ஏன் சாக வேண்டும் என்று கர்த்தர் கேட்கிறார். மரணம் ஒரு தீர்வு கிடையாது, சூசைடு ஒரு தீர்வு கிடையாது. ஹல்லேலூயா. கர்த்தர் சொல்லுகிறார், நான் எல்லாவற்றையும் புதிதாக்குகிறேன். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்களுடைய வாழ்க்கையில எல்லாவற்றையும் அவர் புதிதாக்குகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நாங்கள் ரா முழுவதும் பிரயாசப்பட்டோம், எங்களுக்கு ஒன்றுமில்லை, எங்களுடைய வருமானம் இல்லை, எங்களுக்கு ஒன்றுமில்லை என்று சொல்லி நீங்கள் அழுது கொண்டிருக்கலாம். கர்த்தர் உங்களை தேடி வருகிறேன் என்று சொல்லுகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உங்களுடைய ப்ராப்பர்ட்டியில இருக்கிற ப்ராப்ளம் கர்த்தர் மாற்றுகிறார் இயேசுவின் நாமத்தினால், இயேசுவின் நாமத்தினால். Receive it in the name of Jesus. ஹல்லேலூயா. உங்களுடைய சோ- உங்க பத்திரத்தை உங்க கையில வந்து கொடுக்கிறத கர்த்தர் காட்டுகிறார். ஹல்லேலூயா. நீங்க ஒருவேளை அந்த பத்திரத்தை அடகு வச்சிருக்கீங்களா, இல்ல வேற யார் கையில கொடுத்து வச்சிருக்கீங்க எனக்கு தெரியாது. The land property is going to come back to you in the name of Jesus. Hallelujah. உங்களுடைய விருப்பம் என்ன, உங்களுடைய வேண்டுதல் என்ன, இந்த நாள்ல கேளுங்க. உள்ளத்தின் ஆழத்துல இருந்து கேளுங்க. ஆண்டவரே, அந்த தாவீதை உயர்த்தினீரே, தன்னுடைய குடும்பத்தால் புறக்கணிக்கப்பட்ட அழுது கொண்டு புலம்பிக் கொண்டு ஆடுகள் பின்பாக என்னை விட்டு விட்டாங்களேன்னு சொல்லி அப்பா அழுது கொண்டிருந்த அந்த தாவீதை நீர் தேடி சென்று அபிஷேகம் செய்ததை போல இந்த நாளிலும் உம்முடைய பிள்ளைகளை நீர் உம்முடைய அபிஷேகத்தினால் ஆசீர்வாதத்தினால் நிரப்பும்படியாக செபிக்கிறேன், நிரப்பும்படியாக செபிக்கிறேன்.
ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. உங்களை ராஜாவாக்கி கர்த்தர் மகிழ பண்ணுகிறார். ஹalleluya. இயேசுவின் நாமத்தினாலே நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய சித்தம் நிறைவேற. ஆண்டவர்ட்ட சொல்வீங்களா, இயேசப்பா உம்முடைய சித்தம் நிறைவேறட்டும், இயேசுவே என் வாழ்க்கையில உம்முடைய சித்தம் நிறைவேறட்டும் என்று சொல்லி நீங்க ஒப்பு கொடுங்க. இந்த வேளையில கர்த்தர் அவருடைய திட்டத்தை கோபால் என்ற பெயரை கர்த்தர் சொல்லுகிறார். கோபால், நீ அழுது கொண்டிருக்கிறாய். ரத லபோ ஷதுரகதனப. தேவனுடைய வல்லமை உங்களை தொடுகிறது. ஷதுரகதனப. இயேசுவின் நாமத்தினாலே கர்த்தர் உங்களுடைய அழுகையின் கண்ணீரை நான் கேட்டேன், உனக்கு நான் உத்தரவு கொடுக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஹalleluya. அவரிடத்துல நீங்க திரும்புங்க, அவரிடத்துல நீங்க திரும்புங்க. கர்த்தர் உங்களை நேசிக்கிறார். ஹalleluya. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நீங்க தொட்டு ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறேன் அப்பா. ஹalleluya. ஓ, என் பிள்ளைகளை குறித்த துக்கம் எனக்கு பெரிதாக இருக்கிறது. நீங்க அழுது கொண்டிருக்கிறீங்களா? கர்த்தருடைய சமூகத்துல ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே, என் பிள்ளைங்க ஆசீர்வதிக்கப்படட்டும் ஆண்டவரே, அவங்க நீங்க உயர்த்துங்க அப்பா. நீங்க கேட்கும் போது கர்த்தர் அப்படியாக உங்களுடைய பிள்ளைகளை உயர்த்தி ராஜாக்களாக பிரபுக்களாக கர்த்தர் மேன்மைப்படுத்துகிறார். ஹalleluya. எஸ்தர் ராஜாத்தியை உயர்த்தின கர்த்தர், கர்த்தர் உங்களை இந்த நாளிலே உயர்த்துகிறார். ஹalleluya.